ஈரப்பதம் தளர்த்தி விவசாயிகளின் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் திருவாரூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூரில் உள்ள TNCSC மண்டல அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஈரப்பதம் தளர்த்தி விவசாயிகளின் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும், கொள்முதல் சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு 60 வயது வரம்பு என்ற நடைமுறையை மாற்றி வேலை இழந்தவர்களுக்கு மூட்டை தூக்க வலு உள்ளவரை வேலை வழங்க வேண்டும், எடை இழப்பை காரணம் காட்டி வேலை மறுக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட கொள்முதல் பணியாளர்களுக்கு உடனடியாக பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடைபெறும் என தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் AITUC, LPF, INTUC, ADB உள்ளிட்ட சங்கங்களின் நிர்வாகிகள் சந்திரகுமார், நீலமேகம், பாண்டியன், பாலசுப்ரமணியன், குணசேகரன், ராஜீவ்காந்தி, மயில்வாகனன், சிவானந்தம் உட்பட ஏராளமான தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.